அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பாத்ரூம் டாய்லெட்டு இதில் உள்ள நுழையும் போது கால் வழுக்கி விட்டு விழுந்து அடிபடுறது அல்லது கால் எலும்பு முறிவு ஏற்படுறது, இது போன்ற சம்பவங்கள் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். இப்போ இதுக்கு ஒரு என்ன காரணம்னு பார்த்தா, இந்த தண்ணி வழுக்கக்கூடிய தரைகள் என்ன, சாதாரணமாகவே பாத்ரூம் வந்து நீட்டாக வச்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னா வழுக்கும். நம்ம ரஃபீக் சுலைமான் அவர் வந்து ஒரு கோட் சொல்லுவார், எல்லா பாத்ரூமும் வழுக்கும், உனக்கு ஒரு பாத்ரூம் வழுக்காமல் இருந்துச்சுன்னா அதை நீ செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு நினச்சிக்க அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் நம்ம மைண்டில் பாத்ரூம் உள்ளே போகிறோம்னாவே அது வழுக்குங்கிற சிந்தனையோடவே இருக்கணும். ஆனால் வழுக்கக்கூடாது, சுத்தமாக வச்சுக்கணும், நல்லா தேய்ச்சி கழுவி நல்லா வச்சுக்கிடணும். நம்ம நடைமுறையில் கொண்டு வர வேண்டிய விஷயம். சரி, எல்லா வீட்லேயும் எல்லாரும் இது போல் சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. குறிப்பாக நம்ம மற்ற வீடுகளுக்கு போகும்போது நம்ம வீட்டுடைய நிலைமை என்னன்னு நமக்கு ஓரளவுக்கு தெரியும். நம்ம டாய்லெட் எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கா, வழுக்குமா என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அடுத்த வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த நான் முதல் சொன்னேன் பாருங்கள், அந்த கோட் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிடணும். எல்லா பாத்ரூமுமே வழுக்கும், அப்படி வழுக்கலைன்னா உன்னுடைய அதிர்ஷ்டம். அதனால் உள்ளே நுழையும் போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நடக்கணும். அதே போல் அந்த டைல்ஸ், உள்ளே இருக்க டைல்ஸ் இருக்குல்ல, டாய்லெட்டில் பாத்ரூமில் போடக்கூடிய டைல்ஸு ஸ்கிட் ஆகாமல் வழுக்காமல் இருக்கக்கூடிய டைல்ஸ் போடணும். சில இடங்கள்ல அந்த மாதிரி போட்டிருக்காங்க, அது ஒரு முக்கியம். அதே மாதிரி பெரியவங்களுக்கு வந்து அந்த கைப்பிடி வைக்கக்கூடிய அந்த கட்டைங்க, அந்த ஸ்டீல்லையோ மரத்துலேயோ செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கட்டைங்க இருக்கிறது வந்து ஒரு வகையில் உபயோகமாக இருக்கும். அதே போல் உள்ள எப்போதும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறது, இடத்த நீட்டாக வச்சுக்கிறது, வழுக்காமல் அந்த அந்த ஏன்னா அடிக்கடி கழுவாமல் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த இடம் வழுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது, வழுக்காமல் வச்சுக்கிறது வந்து நம்முடைய பொறுப்பு. இந்த மாதிரி கம்பிங்க வச்சுட்டா அதை வந்து பிடிச்சிக்கிட்டு நடக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். குறிப்பாக பெரியவங்க, வயது முதிர்ந்தவர்கள், அவங்களுக்கு வந்து அவங்க ஏற்கனவே கொம்பு ஊண்டிக்கிட்டு நடக்கிறவங்களா இருக்கலாம். மாதிரி ஆன்டி ஸ்லிப் மேட்டுன்னு விற்கிது, அது மாதிரி போட்டுட்டா ஓரளவுக்கு வழுக்காமல் இருக்கும். ஏன்னா கீழே தண்ணி தேங்கும், அப்பப்போ இந்த மேட்டை எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணணும். ஆக இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது என்ன ஆகும்னு தெரியுமா, அந்த வழுக்காமல் இருக்கும். சில பேர் பாத்ரூமுக்கு செப்பல் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, அல்லது யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்கிறது எல்லாம் பெரும்பாலும் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த பிளேட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடமும் கூட ஈஸியாக வழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம காலை வந்து அந்த கால் வைக்கக்கூடிய அந்த மேடை மேலே வைக்காமல் கொஞ்சம் கவனக்குறைவில் காலை உள்ளே வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக வழுக்கி விட்டுரும்.
அதுமாரி ஏற்பட்டுட்டா அதுக்கப்புறம் கட்டு கட்டணும், இதில் வந்து பெட் ரெஸ்ட் இருக்கணும், இதுமாரி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். நம்மளால் இயன்ற அளவுக்கு நம்ம அந்த கவனத்தோடு இருக்கணும். அதே போல் இந்த தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிடணும். இந்தமாரி செஞ்சோம்னு சொன்னால் இது போன்ற விபத்துகள் நடக்காமல் தவிர்க்கலாம். அதே போல் இந்த மாடிப்படியிலேருந்து இறங்கும் போதும் கைப்பிடி பிடிச்சிக்கிட்டு இறங்கணும். கண்டிப்பாக ஃபோன் பார்த்துக்கிட்டு இறங்கவே கூடாது. ஒரு பக்கம் ஃபோனை பார்த்துக்கிட்டே படிக்கட்டில் இறங்கும்போது அது கவனக்குறைவை ஏற்படுத்தி காலை பிரட்டி விட்டுறது, கீழே விழுந்துடுறோம். அது விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஷேர் பண்ணுறதே இது மறுபடியும் எனக்கு ஞாபகப்படுத்தும். இப்போ நான் நாளைக்கு படியில் இறங்கும்போது ஃபோனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத எனக்கு வந்து அது தூண்டுகோலாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு நினைவூட்டலாக இருக்கும். இது போன்ற விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஷேர் பண்ணிக்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதுங்கிறது ஒரு கட்டாயமான கடமை, நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் கடமை. நன்மையை ஏவும் போது ஒருத்தர் அதை எடுத்து நடக்க ஆரம்பித்தா அதன் மூலமாக அவருக்கு எப்படி நன்மை கிடைக்குமோ அதே போன்ற நன்மை தூண்டுகோலாக இருந்தவங்களுக்கும் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அதே போல் இந்த வீடுகளை கழுவி விடும்போது அதை கழுவி முடித்த பிறகு நல்லா சுத்தம் பண்ணி தொடச்சிடணும். இல்லைன்னா அந்த ஈரத்தோடு இருக்கும்போது கூட நம்ம வந்து நம்மளை அறியாமல் கவனக்குறைவினால் வழுக்கி விட்டுறது. இந்த விஷயங்கள்லேருந்து நம்மளை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த பதிவு போட்டிருக்கிறோம். இதன்படி நடந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்கு இறைவன் அருள் செய்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.